என்ன காரியம் செய்தாய்? வாசுதேவருடைய உபகாரங்களுக்கு எதற்காக இப்பலனை வழங்கினீர்கள்?
இச்செயலுக்கு பதிலாக தாம் பாண்டவர் ஐவருக்கும் காலம் உள்ளவரை நரகவாசம் எனும் சாபம் நல்கியிருக்கலாம் தாயே. ஆனால் எமது வாசுதேவருக்கு கொடும் சாபம் அளித்து தாம் இன்று பெரும் அனர்த்தத்தை உருவாக்கிவிட்டீர்கள்.
அக்கா, தாம் அளித்த சாபத்திற்கு விமோச்சனம் தாருங்கள்.
என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. நான் இன்று என்னுடைய நூறு புதல்வர்களின் மரணமானது என்னுடைய ஹிருதயத்தையும் குருடாக்கியது.
இல்லை மாதா, தாம் எந்த தவறும் புரியவில்லை ராஜமாதா. தம்முடைய குரோதம் உச்சிதமானதே. இது தம்முடைய வேதனையின் வெளிப்பாடு. நானும் அவ்வப்போது இந்த வேதனையை அனுபவித்து வந்தேன் மாதா. குருக்ஷேத்திரத்தில் அடுத்தவர் அங்கம் கொய்யப்படும் போதெல்லாம் சிந்திய ரத்தம் என்னுடையதாக இருந்தது. எண்ணற்றோர் வீர மரணம் பிராப்தம் பெற்றனர். அச்சமயம் வேதனையை என்னிடம் அளித்து புவி வாழ்வை அவர்கள் துறந்தனர். வெற்றியால் ஆனந்தம் கொண்டவனும் நானே, ஏற்பட்ட தோல்வி கண்டு துவண்டு விழுந்தவனும் நானே, வேரறுக்கும் முதல் சத்ருவும் நானே, வேறுபாடு காணாத தமது மித்திரனும் நானே, உண்மையைச் சொன்னால் தம் புதல்வனும் நானே, அஸ்வத்தாமனுக்கு சாபத்தை வழங்கியவனும் நானே, அதே சமயம் அச்சாபத்தை அனுபவிப்பவனும் நானே. தாயே, எனது வம்சம் அழிவை சந்திக்கும் காலம் வரும் வேளையில் அந்த அழிவின் முதற்கட்டமாக எனது சுதர்சன சக்கரத்தை பிரயோகிப்பேன்.
வேண்டாம், இல்லை, நான் பெரும் தவறிழைத்து விட்டேன். ஒரு பயங்கர சாபத்தை நல்கினேன்.
இல்லை மாதா, தாம் எத்தவறும் இழைக்கவில்லை. ஆசீர்வாதம் சாபம் இவ்விரண்டும் காலம் மற்றும் சூழலுக்கு ஏற்றவாறு வெளிப்படுகிறது. காலத்தின் நியதிக்கு ஏற்றவாறு வெளியான ஒரு உத்தரவு என்றே இதை நான் உணர்கிறேன். யாதவ குலம் அழிய வேண்டியதும் அவசியம்தானே.
யாதவர்களின் அழிவு அவசியம் என்று கூறுகிறாயே, ஆனால் நீ யாதவர்களுக்காக எத்தனை நற்காரியம் புரிந்தாய்? அவர்களுக்கு ஆதரவு அளித்தது நீ அல்லவா? துவாரகை நகரையே உருவாக்கினாய். அந்த யாதவர்களை நீ அழிப்பாயா?
அழிக்கப் போவது நான் அல்ல, காலமே அவர்களை அழிக்கும். யாதவகுலம் இந்த யுத்தத்தில் பங்கெடுத்திருந்தால் அவர்களும் அழிந்திருப்பர். அவர்கள் எப்போதும் மாற்றத்தை தராத பழமையான குல வழக்கங்களை அனுசரித்து வாழ்கின்றனர். ஆனால் அது வெகுநாள் நீடிக்காது. வெகு விரைவினில் யாதவ குலமும் அழிவை சந்திக்கும்.